அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக கொடூரமான கண்மூடித்தனமான தாக்குதலை காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தி வருகின்றார்கள். நெதன்யாகுவினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பல்வேறுபட்ட நாடுகளும் இஸ்ரேலை தனிமைப்படுத்தும் நடவடிக்கைகளை தற்போது வேகமாக முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரிட்டன் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் காசாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக பிந்திய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பாக பிரிட்டன் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து தாங்கள் பார்த்ததில் இதில் மிகப்பெரிய இனப்படுகொலை தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஹமாஸுக்கு எதிரான போர் என்பதற்கு அப்பால் இது பாலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய அளவில் இன அழிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தி வைப்பதாகவும் இஸ்ரேலிய தூதரை வரவழைத்து இந்த இனப்படுகொலை தொடர்பில் விளக்கம் கேட்ப இருப்பதாக தற்பொழுது பிரிட்டன் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஒரு விடயம் குறிப்பிட்டிருந்தோம். பிரிட்டன், பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் முந்திக்கொண்டு பிரிட்டன் இன்று பொருளாதார தடையை அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். மற்றும் இஸ்ரேலிய தூதரை வரவழைத்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி 11 வார உதவி முற்றுகையை கண்டனம் செய்திருப்பதுடன் இந்த கொடூரமான நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என நேரடியாக இஸ்ரேல் தூதுவருக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் தீவிரத்தன்மை குறித்தும் மிகப்பெரிய அளவில் விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான வர்த்தக ஒப்பந்தங்கள் நிறுத்தம், பொருளாதார தடை மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, பாலஸ்தீன மக்களுடைய உடைமைகளுக்கும் உயிர்களுக்கும் அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல குடியேற்றவாசிகள், அங்கிருக்கக்கூடிய குழுக்கள், குடியேற்ற குடியிருப்புகள் மீதும் இஸ்ரேலுக்கான தடையை நீட்டித்திருக்கின்றது பிரிட்டன். உண்மையில் பிரிட்டனுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் கூற வேண்டும். ஏனெனில் மேற்குலகத்தில் அமெரிக்காவுக்கு நெருக்கமான ஒரு நாடாக இருந்த போதிலும் கூட இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு காத்திரமான நடவடிக்கையை தற்போது முதல் தடவையாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். புதிய பிரதமர் ஸ்டார்மர் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் குறிப்பாக பிரிட்டனுடைய நடவடிக்கைகளில் மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை முதலில் அதிகாரபூர்வமாக பிரிட்டன் தற்போது அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டனுக்கு எதிராக வழக்கம் போன்று தங்களுடைய வசைபாடலை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பிரிட்டன் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கின்றார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் இஸ்ரேலின் இனப்படுகொலை எதிர்த்து பேசுகின்ற போது கூட அவர்களுடைய தாற்பயத்தை உணர்ந்து கொண்டு தங்களுடைய படுகொலைகளை நிறுத்தாமல் தங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்களை விமர்சிப்பதுவே இஸ்ரேலின் வேலையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான பிரிட்டன் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை பிரிட்டனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜூத குழு வரவேற்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் யூதர்கள் இருந்தாலும் கூட வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய யூதர்கள் பலர் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக மாறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூட இந்த படுகொலைகள் தாங்க முடியவில்லை. நெதன்யாகு என்ற ஒற்றை இனப்படுகொலையாளி தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காகத்தான் இந்த போரை நடத்தி வருகின்றார். இந்த இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகள் ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் மிகப்பெரிய அவமானம் என்ற ரீதியில் அவர்கள் தற்போது சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான பிரிட்டனின் நடவடிக்கைகளை தாங்கள் வரவேற்பதாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். முற்றிலும் நியாயப்படுத்த முடியாத வகையில் காசாவில் போரை தொடர்ந்து நடத்துவதற்கான முடிவு, அதனுடைய நடவடிக்கைகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. அங்கிருக்கும் குழந்தைகள் மிகப்பெரிய ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது என்ற பிரிட்டனுடைய முடிவை நாங்கள் ஆதரிக்கின்றோம். காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமும் திரண்டெழ வேண்டும் என பிரிட்டனில் இருக்கக்கூடிய யூத குழுக்கள் தற்போது அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடை, வர்த்தக உறவுகளை துண்டிப்பது மட்டுமல்ல, இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை விதிக்க வேண்டும் என ஸ்வீடன் தற்போது நேரடியாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அமைச்சர்கள் என்றால் சில நாடுகளில் ஒவ்வொரு நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரதமர், பாதுகாப்புத்துறை முக்கியமான அமைச்சர்கள், அவர் யாரும் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாது, எந்த நாட்டிலும் அவர்கள் சென்று தங்க முடியாது, பயணங்களை மேற்கொள்ள முடியாது. அவ்வாறான இஸ்ரேலிய அமைச்சர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தடை விதியுங்கள். இதில் அனைவரும் இணைந்து ஒரு கூட்டான படுகொலையைத்தான் அங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து அமைச்சர்களும் இந்த நெதன்யாகுவுக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இனப்படுகொலைக்கு. எனவே ஸ்வீடன் ஐரோப்பிய ஒன்றியத்தை கோருகின்றார்கள், இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிரான தனித்தனி தடைகளை நீங்கள் அமுல்படுத்த வேண்டும். காசாவில் பொதுமக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் கொடூரங்கள் நிறுத்தப்படவில்லை, மேலும் அதிகரித்திருக்கின்றன. எனவே தனிப்பட்ட இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிராக நாம் தடைகளை வலியுறுத்துவோம் என ஸ்வீடனினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து கத்தாரும் ஒரு அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தை குழுவிற்கும் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழுவுக்கும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தாலும் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அனைத்து அமைதி முயற்சிகளையும் தடம்புரள செய்கின்றது.
ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இஸ்ரேலினுடைய கொடூரமான போர் மிகப்பெரிய அளவில் சிதைத்திருக்கின்றது என்று இந்த பணைய கைதிகள் விடுதலை, சமாதான ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம் காசாவில் ஏற்படாமைக்கு இஸ்ரேல்தான் காரணம் என்பதை போட்டுடைத்திருக்கின்றார்கள் கத்தார். டோஹாவில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் நாங்கள் பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்ட போதும் கூட இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இவற்றையெல்லாம் தடை செய்திருக்கின்றது, இவற்றையெல்லாம் சிதைவடைய செய்திருக்கின்றது என்ற கத்தாரின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய IDF ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்திலிருந்து இஸ்ரேலுக்குள் ஆயுதங்களை கடத்தும் ஒரு முயற்சியை நாங்கள் முறியடித்திருக்கின்றோம். 19 கைத்துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள் ஏந்தி ஆயுதங்கள் அடங்கிய ஆளில்லா விமானத்தை எகிப்தின் எல்லையை கடந்து வந்தபோது இஸ்ரேலிய துருப்புக்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே எகிப்திலிருந்து இஸ்ரேலை தாக்குவதற்கு ஒரு நடவடிக்கைகள், முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, அதை நாங்கள் முறியடித்திருக்கின்றோம் என்ற ஒரு செய்தி IDF வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அரபு உச்சி மாநாட்டில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் கொடுத்து எகிப்து சில நாட்களில் இந்த செய்தியை IDF விடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் எகிப்திலிருந்து ஏதேனும் குழுக்கள் பாலஸ்தீன இனப்படுகொலையால் கோபமுற்று இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இந்த ஆயுதங்களை எல்லைப் பகுதிக்கு கொண்டு வந்தார்களா, அல்லது எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளிலும் பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை நீர்த்து போக செய்வதற்கு அல்லது பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய போராட்டங்களை மடைமாற்றம் திசை திருப்புவதற்காக அங்கிருந்தும் வன்முறை கும்பல்கள் உருவெடுத்திருக்கின்றார்கள் என்று உலகத்திற்கு காட்டுவதற்காக IDF இந்த நடவடிக்கையை மேற்கொள்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை இல்லாமல் செய்வதற்கு அங்கு ஆயுதங்களுடன் குழுக்கள் வந்திருக்கின்றார்கள், ட்ரோன் மூலம் இஸ்ரேலை தாக்க முயன்றிருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் சொன்னால் அது ஒரு புறம் ராயதந்திர ரீதியில் இஸ்ரேலுக்கு விளைவுகளை ஏற்படுத்தலாம். மறுபுறத்தில் உண்மையில் எகிப்தில் இருந்து சில குழுக்கள் இஸ்ரேலை தாக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை புதிய வடிவங்களில் ஏற்படுத்தும் என்பதுதான் வெளிப்படை. இவைதான் இன்றைய நாளில் வெளியான காசாவில் பிந்திய நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்வுகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.